புத்தி கெட்ட வாசகா.
தன்னே நன்னே நானண்ணா, நானே நன்னே நானண்ணா.
ஆடும் கும்மி பாடும் கும்மி அன்னம் போல் விளையாடும் கும்மி.
தன்னே நன்னே நானண்ணா, நானே நன்னே நானண்ணா.
ஆடும் கும்மி பாடும் கும்மி அன்னம் போல் விளையாடும் கும்மி.
தன்னே நன்னே நானண்ணா, நானே நன்னே நானண்ணா.
செட்டிக்காளி வளையத்திலே மக்கள் விளையாடும் கும்மி.
தன்னே நன்னே நானண்ணா, நானே நன்னே நானண்ணா.
செட்டிக்காளி வளையத்திலே மக்கள் விளையாடும் கும்மி.
தன்னே நன்னே நானண்ணா, நானே நன்னே நானண்ணா.
இந்த ஆட்டம் மோதி வைத்த வாத்தியார் யார் என்றார்?
தன்னே நன்னே நானண்ணா, நானே நன்னே நானண்ணா.
சூலூர் வட்டத்திலே சரக்கரிசல் கிராமமா.
தன்னே நன்னே நானண்ணா, நானே நன்னே நானண்ணா.
சரக்கரிசல் கிராமத்திலே வெள்ளிங்கிரி வாத்தியார்.
தன்னே நன்னே நானண்ணா, நானே நன்னே நானண்ணா.
வெள்ளிங்கிரி வாத்தியாரும் சொல்லி தந்த வாடந்தா.
தன்னே நன்னே நானண்ணா, நானே நன்னே நானண்ணா.
தன்னே நன்னா நானே நன்னா நன்னே நானே நன்னே நானே நன்னா.
செய்தாரு தன்னே நன்னா நானே நன்னா.